Welcome to OTT Junction Bigg Boss Tamil season 7. So இந்த vishnu தரப்புலேருந்து சில அப்டேட்டுகள் இருக்குது. அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, சில ஸ்டோரிஸ் அப்டேட் பண்ணியிருக்காரு. archana வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அது ஒரு படத்துடைய ரிவ்யூ மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய காமெடி என்னென்னா, யாருமே வராத ஒரு 15 பேர் 20 பேர் தான் வந்திருந்தாங்க விசித்ராக்கு. ஏதோ விசித்ராக்கு ஏதோ பெரிய ஃபேன்ஸ் மீட் நடத்தி பெருசாக அப்படியே கலட்டி கிழிச்ச மாதிரி ஒரு ஸ்பேஸில் வந்து வாயை திறந்தா பொய், ஃபுல்லாக பொய்யா பேசுகிற ஒரு ஆடியோ கேட்டேன். ஸ்பேஸில் பேசியிருக்காங்க போல் இருக்கு. அது செம காமெடியாக இருந்தது. அதாவது ஒரு ஃபேன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்ததுன்னா அது archana க்கு தான், மற்றவங்களுக்குலாம் யாரும் இங்கே ஃபேன்ஸே இல்லை. நம்பர் 1. அதாவது நான் சொல்கிறது வந்து இவங்க கிளைம் பண்ணிக்கக்கூடிய vichitra, அதாவது டம்மி மம்மி, டம்மி மம்மிக்கு இங்கே பெரிய ஃபேன்ஸே கிடையாது. ஒருவேளை கேரளாவில் இருக்கலாமா தெரில, இங்கே வந்து பெருசாக ஃபேன்ஸ் இல்லை அவங்களுக்கு. ஈவன் அவங்க வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து குக்கு கோமாளிலாம் வந்துட்டு அதில் ஒரு நல்ல பேர்லாம் வாங்கிட்டு உள்ளே வந்தாங்க. பட் அப்படி வந்தும் அவங்களுடைய ஃபேன்ஸ் மீட்டு சுத்தமாக டோட்டலாக ரொம்ப ரொம்ப கூட்டமே இல்லாமல் அழுது வடிஞ்சதுன்னா அது விசித்ராவோட ஃபேன்ஸ் மீட்டு தான். அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஃபேன்ஸ் எதுவுமே பண்ணலை. அவங்க அதை பண்ண இதை பண்ண அப்படின்லாம் சொல்கிறாங்க. archana ஃபேன்ஸ் மீட்டில் தான் அவங்க வந்து அந்த லியோ இன்டர்வல் சீனை ரீக்ரியேட் பண்ணாங்க, மாலை போட்டாங்க, கேக்கு வெட்டினாங்க, எல்லாமே இங்கே இது பண்ணதான். கானா சாங் பாடினாங்க, அதெல்லாம் வரப்போகுது இனிமேல் தான். அது இங்கே BB KONDATTAM இது பண்ணதுனால அவங்க ஒரு வேளை போடாமல் இருக்காங்க போல் இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்து வரும். ஸோ இந்த மாதிரி ஜென்யூனாக இருந்தது இவங்களுக்கு தான். முதல்ல vichitra வந்து ஃபைனலிஸ்டே கிடையாது, vichitra டாப் 5லேயே இல்லை. ஸோ அவங்கள ஏதோ பெருசாக வாய்க்கு வந்தபடி பேசி அவங்கள பெருசு பண்ணி காமிச்சு அவங்களுக்கு ஏதோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிற மாதிரி காமிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய காமெடி. முதல்ல வந்து டம்மி மம்மி ஃபேன்ஸ் வந்து அவங்களோட நிலைமை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள்லாம் வந்து டாப் 5லேயே கிடையாது, அதுக்கு கீழே இருக்கிற ஆட்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேசுங்க, வாய்க்கு வந்த பொய்யே பேசாதீங்க. உங்களெல்லாம் கண்டுக்கிறதுக்கே ஆள் கிடையாது அப்படின்னா அங்கே ஆடிட்டோரியம் ஃபுல்லாக இருக்கணுமே, ஃபேன்ஸ் மீட்டில் யாருமே இல்லையே. உங்களுக்கு ஒரு ப்ரமோ போட்டு போடுற அளவுக்கு கூட நீங்கள்லாம் இல்லையே. அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்டாங்க, அப்படி தானே நடந்தது. அவ்வளோதான். அங்கே இருந்த ஆட்களே அவங்க கூட்டு வந்தது. மிஞ்சி போனால் அவங்க ஹஸ்பண்டு பசங்களை கூட்டு வந்து வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான் நடந்தது. வேறு என்ன பெருசாக அங்கே ஃபேன்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்களுக்கு பெருசாக எடிட் பண்ணி வீடியோ போட்டாங்க, பெரிய க்ரியேட்டிவாக என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றுமே நடக்கலை அங்கே. அது ஒரு ஃபேன்ஸ் மீட் ஏன்டா ஒத்துக்கிட்டோங்கிற லெவலுக்கு அவங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் Raveena க்கு கூட பெட்டராக இருந்தது, ஈவன் பெட்டர் ஆடியன்ஸ், ஒரு என்ன சொல்கிறது விறுவிறுப்பாக இருந்தது, ஆக்டிவாக இருந்தாங்க. இது சுத்தமாக அழுது வடிஞ்சதுன்னா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுலேயே பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலேயே விசித்ராவுடைய ஃபேன்ஸ் மீட் மாதிரி ஒரு failure, utter failure, miserable disaster நான் பார்த்ததே இல்லை. நம்முடைய vishnu அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, வசூல் ராஜா படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல் வரிகள் உலகநாயகன் Kamalhaasan உக்காக கவிப்பேரரசு வைரமுத்து எழுதியிருப்பார். வழிகளில் 100 தடை இருந்தால்தான் வாழ்க்கை ருசியாகும், மேடுகள் கடக்கும் நதியினில் தானே மின்சாரம் உண்டாகும், ஹோப் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை காண்பிக்கக்கூடிய ஒரு ட்வீட். அந்த வரிகளை வந்து அவர் போட்டு ஹோப்னு போட்டிருக்காரு, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் cool suresh ஓட அவர் இருக்கிற மாதிரியான ஒரு பிக்சர், அந்த பிக்சரை போட்டிருக்காரு. cool suresh படுத்துக்கிட்டு இருக்காரு, இவர் கையை காமிக்கிறாரு. அப்புறம் வந்து ஒரு சின்ன பையன் பொண்ணோட ஒரு ஃபோட்டோ, ஏதோ கடைக்கு போயிருக்காரு போல் இருக்கு, ஏதோ ஒரு என்ன சொல்கிறது டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போயிருக்காரு. அங்கே ஏதோ ஒரு ஃபேமிலி அவங்க வந்து vishnuவோட ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்டு அவங்களோட ஜாலியாக ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அப்புறம் அவர் அந்த பையனோட பேசி எடுத்த வீடியோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது. என்னென்னா, பிக் பாஸில் உனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்குறாரு. முதல்ல அந்த பையன் வந்து எனக்கு நிக்சனை பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும் அப்படிங்கிறான். என் பேர் தெரியுமா அப்படின்னா உங்கள் பேர் vishnu, உங்களையும் பிடிக்கும் அப்படிங்கிறான். வேற யாரை பிடிக்கணும்னு poornima பிடிக்கும் அப்படிங்கிறான். டே போடுற மாதிரி சொல்கிற, எதுவுமே நீ போடுற மாதிரியே சொல்ல மாட்டேங்கிறியேன்னு ஜாலியாக சொல்கிறாரு. என்னன்னா அவருக்கு பிடிக்காத ஆட்கள் நிக்சன், poornima, அவங்கள பிடிக்கும்னு அந்த பையன் சொல்கிறான். இதை நான் வீடியோவை போட முடியாது, போடுற மாதிரி சொல்கிறான்னு ஜாலியாக சொல்கிறாரு. ஆனால் சொல்லிட்டு அதை அப்படியே வீடியோ போட்டார். அதுதான் vishnu. ஸோ அவ்வளோ ஃபன்னாக ஜாலியாக ஒரு கலக்கு கலக்கிட்டார். அந்த பையனோட அவர் இன்ட்ராக்ட் பண்ணது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நம்ம இவர் RJ Bravo ஒரு பதிவு போட்டிருக்காரு. That's all I can say அப்படின்னு சொல்லிட்டு RJ Bravo, Raveena, Dinesh, Vishnu இவங்க நாலு பேரும் ஜாலியாக அது இது பார்ட்டி பப்பில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எய்தர் பப்பில் இருக்கணும் அல்லது இவங்க பார்ட்டி நடத்தியிருக்கணும். இவங்க பார்ட்டி நடத்தியிருப்பாங்களான்னு தெரில எனக்கு. பிக் பாஸ் கேங் வந்து பார்ட்டி நடத்தியிருப்பாங்களான்னு தெரியலை. That must be இவங்கெல்லாம் தனியாக பப்புக்கு போயிருப்பாங்களோன்னு தோணுது. ஸோ அந்த பிக்சர் ஒன்று நல்லா போட்டிருக்காரு. ஸோ ஒரு வீக்கெண்டு ஒரு பார்ட்டி, ஆஃப்டர் 15 ஹவர்ஸ் ஷூட்டுக்கு அப்புறம் பார்ட்டிக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். vishnu போட்டிருக்கிற அந்த ட்வீட்டுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ். அதுல ஒரு கமெண்ட் என்னன்னா, என்ன டாக்ஸிக் maya மாதிரி அவ பெய்டு பாட்ஸ் இன்னும் vishnu என்ன பேசுறாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? பேமெண்ட் இன்னும் எவ்வளவு நாளைக்கு கொடுக்குறாங்க? Me too Maya, unemployment is a serious issue in this கண்ட்ரின்ட்டாங்க. அதாவது மீ டூ maya வோட பெய்டு குரூப் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. Me too Maya fans obsession of Vishnu is scary, every post they crying அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்லையும் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க போல் இருக்கு. குப்பையில பெயரு அசிங்கமா எவிக்ட் ஆனாம் பாரு அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க vishnu அட்டாக் பண்ணி. Me too அக்கா group chat have been whining the whole day about public laughing at calling her can dash ignore the hypocrites crying here Vishnu. அதாவது அவங்க வந்து அந்த இதுல வந்து மணிச்சந்திராவுடைய ஃபேன்ஸ் மீட்ல வந்து ஒரு கேன பீப் அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னதுக்கு வந்து கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை நக்கல் அடிச்சிருக்காங்க. கிரீஸ் டப்பாவை எப்படி எட்டி உதச்சேன்னு கேட்டிருக்காங்க. Vishnu and Mani the nightmare for ஆயான்னு போட்டிருக்காங்க. ஸ்ப்ரே அடிச்சு போடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி இவங்க நல்லா போடுவாங்க. அதுவும் அந்த maya வந்து ஒரு மாதிரி அசிங்கமா, எப்போதுமே அசிங்கமா தான் இருப்பாங்க. அவங்க கையை வச்சுக்கிட்டு அசிங்கமா இருக்கிறது இன்னும் அசிங்கமா இருக்கும். ஸோ அதை போட்டிருக்காங்க. அப்புறம் archana காலில் விழுந்தது போட்டிருக்காங்க. ஆயா ஃபேன்ஸ் மண்டி இன் vishnu டிஎல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் 10,000 வாழை வைக்கிறது vishnu, அதை போட்டிருக்காங்க. அப்புறம் archana காலில் maya விழுற அந்த ஸ்டில்லு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் ஃபேன்ஸோட இவர் இருக்கிறது, vishnu இருக்கிறது. அப்புறம் விஷ பாட்டில்னு தலையில கட்டிக்கிட்டு maya இருக்கிறது. இந்த மாதிரி நிறையா சொல்வதெல்லாம் உண்மைன்னு போட்டு vishnu வை வந்து ஃபீமேல் மாதிரி மாற்றி போட்டு இது பண்ணியிருக்காங்க அவங்க. ஒருத்தன் டே கிரீன் அனிமல்ங்கிறான். வார வாரம் குரூப் மாறினால்தான் கிளாப்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக போட்டிருக்காங்க vishnu வை பற்றி. பட் வந்து ஒரு ஆட்டத்தில் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், எது கரெக்டாக பண்ணுறோம், கரெக்டாக பண்ணால் அதை தொடர்ந்து பண்ணணும், தப்பு பண்ணால் மாற்றிக்கணும். அதை தெரிஞ்சு கரெக்டாக அந்த தவறுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த கமெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டது vishnu. ஸோ அப்படி மாற்றிக்கிறது புத்திசாலித்தனம். ஒரே மாதிரி நான் ஆரம்பத்தில் முதல் நாள் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருப்பேன் அப்படின்னா யுகேந்திரன் மாதிரி போக வேண்டியதான்.
archana ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் வந்து அந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அவங்க அந்த அவங்களுடைய காஸ்டியூமை பற்றி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ என்னன்னா அவங்க கொடுத்த பேட்டியை எடுத்து போட்டிருக்காங்க. அதாவது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித்துடைய படம் ஜே பேபிங்கிற படம், அதில் ஊர்வசி நடிச்சிருக்காங்க. ரஞ்சித்துடைய அசோசியேட்டாக இருந்தவர் டைரக்ட் பண்ணியிருக்கார். வெங்கட் பிரபு இவர் ரஞ்சித்துக்கிட்ட வேலை பார்த்த சுரேஷ் மாரி அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை பற்றி சொல்கிறாங்க இவங்க archana. என்னன்னா வயதான காலத்தில் வந்து பெற்றோர்களை வந்து அனாதை இல்லத்தில் விடுறது, அப்படியே ரோட்டில் விட்டுட்டு போயிடுறது, அந்த மாதிரி விடுறவங்களுக்கு வந்து இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அவங்க மனது மாறும். ஒரு நல்ல படம் இது, அருமையான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்லி archana சொல்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்தவரைய என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த படம் கமர்ஷியலாக பெரிய ஹிட் ஆகலை. அதாவது பார்த்தவங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது 10 பேர் பார்த்தாங்களோ 50 பேர் பார்த்தாங்களோ, பார்த்தவர்கள் வந்து நல்லா இருக்குது, ஒரு டச்சிங்காக இருக்குது, எமோஷ்னலாக இருக்குது, ஒரு மதருடைய முக்கியத்துவத்தை சொல்கிற படமாக இருக்குது. இது ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்டு. ரியல் லைஃப்பில் வந்து ஒரு அம்மா கோச்சிட்டு கல்கத்தா போயிட்டாங்க. அந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட்டை இவர் படமாக எடுத்திருக்காரு. அந்த அம்மா கேரக்டரில் ஊர்வசி நடிச்சிருக்காங்க, பிரமாதப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி archana சொல்கிறாங்க. ஸோ
இந்த மாதிரி படங்களை, நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல archana வந்து தன்னால என்ன முடியுமோ, அவங்களுக்கு இருக்கிற ரீச் எவ்வளவு இருக்கோ அதை வச்சு அந்த படத்தை அவங்க அதை பத்தி தெரியப்படுத்தினது, அது வந்து உள்ளபடியே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். Keep doing Archana, keep spreading good contents.